வணக்கங்களே. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரை அடுத்த குனிஞ்சிமோட்டூர் பகுதியை சேர்ந்தவர் தான் பெருமாள். இவருடைய குடும்ப சூழ்நிலை இப்போ சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் பணம் தேவையாக இருக்குது. இதனால் அவர் திருப்பத்தூர் கனரா வங்கிக்கு சுமார் 10 சவரன் நகையை எடுத்துகிட்டு வந்து அடமானம் வைக்கிறதுக்காக அந்த பேங்குக்கு வந்து வந்திருக்காரு. அவர் நேரம் என்னமோ தெரியல, அன்னைக்குன்னு பார்த்து அவர் வந்த அன்னைக்கு அந்த பேங்கில் வேலை செஞ்சு வந்த நகை மதிப்பீட்டாளர் வந்து லீவு. இதனால் அவர் பேங்குக்கு வந்து நகையை அடமானம் வச்ச அவருக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கு. என்னடா நமக்கு நேரமே சரியில்லை, இன்றைக்குன்னு பார்த்தா வந்து அவர் வந்து லீவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நகையை அடமானம் வச்சு எப்படியாவது பணத்தை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தவருக்கு இது பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கு. ஏற்கனவே குடும்ப சூழ்நிலையும் ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. இப்படி நகை மதிப்பீட்டாளர் லீவு போட்டாருன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப மூடோட்டாவே வந்து அவர் அந்த வங்கியை விட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காரு. ஆனால் அப்படி அவர் போகும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, தான் கொண்டு வந்த அந்த 10 சவரன் நகையை தெரியாமலேயே வந்து அந்த நகையுடைய வாசலில் வந்து போட்டுட்டு அவர் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டார். அவர் நகையை வந்து வங்கியுடைய வாசலில் தவறிட்டு போன கொஞ்ச நேரத்தில் தான் அதே வங்கிக்கு திருப்பத்தூரை அடுத்த அனேரி பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளியான நந்தகுமார் புதிதாக அந்த வங்கியில் வந்து கணக்கு துவங்குவதற்காக வந்திருக்காரு. அப்படி வந்து அவர் வங்கியோடைய வாசலில் நுழையும் போது கீழே வந்து ஒரு தங்க நகை இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காரு. ஏன்னா இது வங்கி வாசலில் வந்து கிடக்குது, கண்டிப்பாக இது வந்து கவரி நகை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, யாராவது ஒருத்தர் தான் தவற விட்டுருக்காங்க, பாவம் இப்போது நகை விற்கிற விலைவாசி எவ்வளோ விலைவாசி, இவ்வளோ பெரிய நகை, இவ்வளோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 சவரன் இருக்கும் போது தெரியுது, இதை தவற விட்டுட்டு அந்த நபர் எவ்வளோ கஷ்டப்படுறாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நகையை எடுத்துகிட்டு போய் வங்கி மேலாளர் போய் பார்த்து, சார் இந்த மாதிரி நான் இப்போ தான் உங்கள் வங்கிக்கு புதுசாக கணக்கு துவங்கலாம் வந்தேன், உள்ளே வரும்போது வாசலில் இந்த மாதிரி ஒரு நகை கிடக்கு சார், இது யாரோட நகைன்னு தெரியல, யாராவது வந்து நகையை காணணும்னு தேடுனாங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. இல்லை யாரும் அப்படி தேடலையே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி சார், நீங்கள் வந்து சிசிடிவி காட்சிகளை வந்து ஆய்வு செஞ்சு இந்த நகை யாருடையது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் வந்து அந்த நபரை கண்டுபிடிச்சி ஒப்படைக்கும் போது ஏன் கண்ணு முன்னால் தான் நீங்கள் வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையோட வந்து அந்த நகையை வந்து அந்த சொந்தக்காரர்கிட்ட நீங்கள் கொடுக்கும்போது என்னை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த மேலாளர்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த நகை வந்து யாருடையது அப்படின்னு சொல்லி அந்த மேலாளர் வந்து சிசிடிவி காட்சிகளை வந்து ஆய்வு செய்ய முற்படுறாரு. அப்போ தான் வந்து இந்த நகை வந்து குனிஞ்சி மேட்டூர் பகுதியை சேர்ந்த பெருமாளுடையது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. உடனே வந்து பெருமாளுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து அவருக்கு கால் பண்ணி இந்த தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து குடும்ப சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு நகை அடமானம் வைக்கிறதுக்காக வங்கிக்கு வந்துட்டு திரும்ப போகும்போது நகையை தொலைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி கடுமையான மன உளைச்சலில் வந்து பெருமாள் இருந்திருக்காரு. அப்படி இருந்து அவருக்கு திடீரென வங்கியிலேருந்தே ஒரு ஃபோன் பண்ணது ஒரு இன்ப அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்கு. அதனால் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு மறுநாள் என்ன பண்ணியிருக்காருன்னா பேங்குக்கு வந்திருக்காரு. வரும்போதே வந்து அந்த மேலாளர் வந்து போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணி போலீஸாரையும் வர வச்சிருக்காங்க. அந்த நகையை வந்து கொடுக்கும்போது என் கண்ணு முன்னாடி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன அந்த கூலி தொழிலாளியும் வந்து வர வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அனைத்து பொதுமக்களுடைய முன்னிலையும் காவலர்களுடைய முன்னிலையும் அந்த நகையை தொலைத்த பெருமாள் கிட்ட பெருமாளுடைய கையில் அந்த 10 சவரன் நகையை எடுத்து கொடுத்த திருப்பத்தூரை அடுத்த அனேரி பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளியான நந்தகுமார் வந்து தான் கைப்பட வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவரும் வந்து அந்த நகையை வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து வாங்கிக்கிட்டாரு. இது தொடர்பான வீடியோக்களும் புகைப்படங்களும் தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. ஒரு கூலி தொழிலாளி இப்போ இருக்கக்கூடிய நகையுடைய விலைவாசி எந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்குது, இப்படிப்பட்ட நிலையிலையும் கூட அடுத்தவங்களுடைய பொருளுக்கு ஆசைப்படாமல் அவர் தவறு விட்ட சுமார் 10 சவர நகை, அதோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8 லட்ச ரூபா. அந்த 8 லட்ச ரூபாய் மதிப்புள்ள நகையை வந்து பத்திரமாக உரியவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காரு. தற்போது இந்த கூலி தொழிலாளியுடைய செயலை வந்து பலரும் பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.